வணக்கம், welcome to Angana samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான சூப்பரான mutton fry எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இந்த அரை கிலோ மட்டனில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு குழம்புக்கு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு நானூறு கிராம் இருக்கும் இந்த மட்டனோட அளவு. இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்குவோம். இந்த கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கிட்டு குக்கரை மூடி வச்சு அடுப்பத்தை வச்சு வேக வச்சுக்கலாம். மட்டனை வேக வச்சுப்போம். இப்போ மட்டன் வெந்துருச்சு பாருங்கள். ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்தால் போதும். ஏன்னா திரும்பவும் மசாலாவில் கொஞ்சம் நேரம் கறி இருக்கணும், அதனால் இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நான் ரசம் வச்சுருக்கேன். அதில் இந்த மட்டன் வேக வச்ச தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம இந்த ரசத்தில் சாப்பிட்டுட்டே இந்த மட்டனத்தோடு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வாங்க மட்டனை தாளிச்சிக்கலாம். இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலை வச்சுப்போம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு மராட்டி மொக்கு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு மூணு கிராம்பு எல்லாமே சேர்த்து தாளிச்சுக்கலாம். இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்து தாளிச்சுக்குவோம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயமும் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் நைஸாக அது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். இந்த வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும், நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். ஏற்கனவே நம்ம மட்டன் வேகும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இதுக்கு நான் ஒரு தக்காளி சின்னதாக ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு, தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்குவோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த சிக்கன் மசாலா மட்டன் மசாலாக்கெல்லாம் கொஞ்சம் மல்லித்தூள் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம்.
நான் இதுக்கப்புறம் எண்ணெய் ரொம்ப சேர்க்கலை. ஏன்னா மட்டன்லேயே கொழுப்பெல்லாம் இருக்கிறதுனால நான் அதிகமாக இன்னும் எண்ணெய் சேர்க்கலை. இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மட்டன் தண்ணியோடவே நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை இந்த மாதிரி பொடிச்சு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துப்போம். இதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்குங்க. ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காயை இந்த மாதிரி அம்மியில் தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா இப்போ எல்லாத்தையுமே மட்டனோட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்த பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு தண் தண்ணி சேர்த்துக்குவோம். ஏன்னா கொஞ்சம் நேரம் அந்த மட்டன் இந்த மசாலாவில் கொஞ்சம் நேரம் வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் தேவையான கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கிட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி கொதிக்க வச்சு கொதி வந்த பிறகு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுருந்து அப்புறமா பார்ப்போம். இப்போ பாருங்கள், மட்டன் நல்லா இந்த மசாலாவில் வெந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கலந்து விட்டுக்குவோம். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மட்டன் மசாலா. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எல்லாம் இறக்கும்போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா, அதுவும் கறி மசாலாவெல்லாம் சேர்க்கும் போது தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா கலந்துக்கிட்டு நம்ம ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ரொம்ப டேஸ்டியான சூப்பரான மட்டன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், ரசத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், பரோட்டா கூட ரொம்ப சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.